நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள், பொதுமக்களின் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு கோரிக்கை. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை, ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம். குடும்ப தகராறால் வடமராட்சி கிழக்கில் வாள்வெட்டு, மூவர் படுகாயம். வடமராட்சி கிழக்கு முள்ளியான் பகுதியில் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது. நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். நீதிமன்றத்திற்குள் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித், நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். மோசமான கைதிகள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் போது நீதிமன்றங்களுக்குள் ஆயுதமேந்திய காவலர்களை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நீதி சேவைகள் ஆணைக்குழு, போலீசார் மற்றும் சிறைச்சாலைகள் திணைக்களத்தினருடன் கலந்துரையாடிய பின்னர் விசேட கைதிகளை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தும் போது நீதிமன்றங்களுக்குள் ஆயுதமேந்திய காவலர்களை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் போராட்டம் ஆரம்பமாகி ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு கிளிநொச்சியில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் கிளிநொச்சி மீனாட்சி அம்மன் ஆலயம் ஒன்றில் நோக்கி தீச்சட்டி ஏந்தியவாறு நடைபெற்றது. இதில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கலந்து கொண்டிருந்தனர்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் போர் மகன் மௌனிக்கப்பட்ட பதினாறு ஆண்டுகள் ஆகின்றன. இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும் நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம்.
முகமாலை வடக்கு பகுதியில் இனம் தெரியாத நபர்களால் நள்ளிரவு வியாபார நிலையம் ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முகமாலை வடக்கு ஏனையின் வீதியோரமாக வியாபார நிலையம் ஒன்றினை நடாத்தி வரும் சேனா நாகசெல்வம் என்பவரது கடை மீதே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த கடையின் மீது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் கழிவுகள் வீசப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முகமூடி அணிந்து மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு நபர்களால் இரும்பு கம்பி கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு மூன்றாவது தடவையாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டைக்காடு முள்ளியான் பகுதியில் இன்று வியாழக்கிழமை ஐந்து கிலோகிராம் கேரள கஞ்சா போதைப் பொருளுடன் முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வடமராட்சி கிழக்கு வத்ராயன் பகுதியில் நேற்று மாலை வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குடும்பத்திற்குள் ஏற்பட்ட தகராறின் காரணமாக வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபர் தனது தந்தை, சகோதரன், சகோதரனின் மகன் மீது இந்த வாள்வெட்டு சம்பவத்தை மேற்கொண்டுள்ளார். வவுனியாவிலிருந்து வாகனத்தில் ஆட்களை அழைத்து வந்து வீட்டிற்குள் புகுந்து வாள்வெட்டு தாக்குதலை அவர் நடாத்தியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாகிஸ்தானில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் வழியாக நேற்று முன்தினம் சென்று கொண்டிருந்த பஸ்ஸின் சக்கரங்கள் மீது துப்பாக்கியால் சுட்டு சேதப்படுத்திய போது பஸ் நிறுத்தப்பட்டது. பஸ்ஸில் இருந்த பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த ஏழு பேரை ஆயுதமேந்திய மர்ம நபர்கள் சிலர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். கராச்சியில் நடந்த சாம்பியன் கிண்ண முதலாவது போட்டியில் நியூசிலாந்தை எதிர்த்து விளையாடிய நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அறுபது ஓட்டங்களால் தோல்வியடைந்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் களத்தடுப்பை தேர்வு செய்தது. கான்வே பத்து, வில்லியம்சன் ஒன்று, டெரில் மிட்செல் பத்து ஓட்டங்கள் எடுத்து ஏமாற்றினர். பின் இணைந்து வில்ஜாங் டாம் லதாம் ஜோடி விக்கெட் கை கொடுத்தது. நசீம் ஷா பந்தில் வில்ஜாங் நூற்றி ஏழு ஓட்டங்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மறுமுனையில் அசத்திய லதாம் ஒருநாள் போட்டியில் தனது எட்டாவது சதத்தை எட்டினார். நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளுக்கு முன்னூற்று இருபது ஓட்டங்கள் எடுத்து லதாம் ஆட்டமிழக்காது நூற்று பதினெட்டு ஓட்டங்கள் எடுத்திருந்தார். கடின இலக்கை விரட்டிய பாகிஸ்தான் அணிக்கு சவுத் ஷஹில் ஆறு, ஹெடன் முகமது ரிஷ்வான் மூன்று, பஹார் ஜமான் இருபத்தி நான்கு, சல்மான் ஆஹா நாற்பத்தி இரண்டு, ஆடிய பாபர் அசாம் அறுபத்தி நான்கு, குஸ்தில் ஷா அறுபத்தி ஒன்பது, ஷஹீன் ஷா அப்ரிடி பதினான்கு, நசீம் ஷா பதிமூன்று, ஹாரிஸ் டிராப் பத்தொன்பது ஓட்டங்கள் எடுத்திருந்தனர். பாகிஸ்தான் அணி நாற்பத்தி ஏழு தசம் இரண்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று அறுபது ஓட்டங்கள் எடுத்திருந்தது. ஆட்டநாயகன் விருதை நியூசிலாந்து அணியின் டேம் லதாம் வென்றிருந்தார்.